தலைச்சிறந்த அரசியல் திறனாய்வாளரும் வழக்கறிஞரும் அரசியல்வாதியுமான K.S. ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேமுதிக தலைவரும் நடிகருமான vijayakanth அவர்களின் மறைவினையொட்டி தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கனத்த இதயத்தோடு நம்மோடு சிலவற்றை பகிர்ந்துள்ளார். மதுரை மேற்காவணி மூலவீதியில் இவரின் வீடு இருந்தது. vijayakanth இன் தந்தை அழகிரிசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு அரிசி அரவை மில் வைத்து நடத்தி வந்தவர். அக்காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் கவுன்சிலராகவும் பணியாற்றினார். பழநெடுமாறனை அடிக்கடி சந்தித்து உரையாடுவார். என்னிடமும் மிகச்சிறந்த நட்பு கொண்டவர். அப்படியான ஒரு நல்லதொரு பண்பான குடும்பத்தில் வளர்ந்து வந்தவர்தான் கேப்டன் என அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படும் vijayakanth அவர்கள். தேமுதிக என்ற பெயரில் அவர் கட்சி ஆரம்பித்த வேளையில் தேர்தல் ஆணையத்தில் அதை பதிவு செய்ய என்னிடம் கைபேசியில் ஆலோசனைகள் பெற்றதும் உண்டு. பண்ருட்டி ராமச்சந்திரன் மற்றும் என்னுடனும் அரசியல் பயணம் செய்ய விரும்பியவர். மிகச்சிறந்த மனிதநேயர். சில அரசியல் மற்றும் சந்தர்ப்பவாத தோழமை கட்சிகளின் தவறான ஆலோசனைகளால் அவர் பாதிக்கப்பட்டார். ஆனாலும் மக்கள் செல்வாக்கை பெற்று எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் தனது தோழமை கட்சியாக இருந்த அதிமுகவுடன் போராடியவர். இன்று விடை பெற்று போகிறார்.